அன்பான ஜோதிட அபிமானிகளே, இன்று மிதுன ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ராசிக்காரர்களை நவரத்னங்களை அணியலாம், எதை அணியக்கூடாது என்று பொதுவாக பார்க்க. பொதுவாக நீங்கள் மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்தால் கூட உங்களுக்கு செவ்வாய், குரு, சூரியன் மூணு பேரும் உங்களுக்கு பேர் உதவி தருவார்கள். ஆகவே அவர்களுக்கான கல் நீங்கள் போக தேவையில்லை. இந்த ஜாதகத்தில் சனியும் குருவும் இணைந்து காணப்பட்டால் சுலப சுலபமான பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். எமரால்டு, மரகத பச்சை இந்த ரெண்டும் அடிக்கலாம். எமரால்டுங்கிறது மரகத பச்சை பேர் தான் எமரால்டு. ஆனால் நீங்கள் அதை அணிஞ்சால் கூட நல்ல பலன் தரும். புதன்கிழமையில் அணிஞ்சால் மேல் தலைவரவுக்கு வழி கிடக்கும். பைசா, சொத்து, சுகம் இதெல்லாம் ஏற்படுத்தும். அதே மாதிரி இது ஜீவரத்னம். அதனால் நீங்கள் ஆயுள் முழுக்க நீங்கள் மரகத பச்சை அணிஞ்சால் கூட நன்மை தான் கிடைக்கும். அதே பிறகு வைரம் அணியலாம். வைரம் அணிய ஆசைகள் நிறைவேறும். ஏன்னா அதே மாதிரி ப்ளூ சஃபயர் நீலக்கல் அணியலாம். சனி மகாதசையில் இதை அணிஞ்சிக்கிட்டால் உங்களுக்கு சிறப்பாக தரும். அது சுக்கிரன் திரிகோணமாகிய இடத்துல இருக்கிறதுனால அஞ்சாம் வீடு, ஆகவே மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி. அதனால் சுக்கிரன் சிவக்கிரகம். அதனால் புதன் நண்பன் சிவக்கிர சுப, அதாவது புதன் மகாதசை பதினாறு வருடங்கள் வரும் பார்த்தீங்களா, அந்த காலத்தில் அணிந்தால் கூட நல்லது நடக்கும். நீங்கள் அணியக்கூடாது ரூபி, மாணிக்கம், சிவப்புக்கள் நீங்கள் அணிவது கூடவே கூடாது. அதை வேண்டாம். முத்தும் அணிய வேண்டாம். அதாவது முத்தில் பல வகை உண்டு. எந்த முத்தும் நீங்கள் அதே மாதிரி பவளம், கோரல் அணியக்கூடாது. இதை அணிந்தால் கூட எல்லோ சபையர், ம மனோ மஞ்சள் நிற புஷ்பராகம் அது வந்து அணியது கூடாது. இதுக்கு பரிகாரம் என்னவென்றால், இந்த சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில் சனியில் செவ்வாய் இருந்தால் நீங்கள் திருமணம் காலதாமதமாகும். தடைகள் அகலருக்கு நீங்கள் என்ன செய்யணும், பழனிக்கு சென்று ஒரு அமாவாசை தங்கி இருக்கணும். அடுத்த நாள் காலையில் ஒரு வசதி இல்லாத ஏழைகளுக்கு அஞ்சு பேருக்கு சாப்பாடு போடணும். அதே மாதிரி ஏழாம் இடமான தனுசில் எந்த கிரகநாதரும் இல்லைன்னா வியாழன் அன்று அரிசி மாவு இருக்குல்ல, அதில் ஜாதகத்தை மாதிரி படம் போடணும். மையப்பகுதியில் சிவப்பு பூவும், கடகத்தில் வெள்ளை பூவும், தனுசு மீனத்தில் மஞ்சள் மலரும் வச்சு நீங்கள் ஜாதகத்தை வணங்கினா நிச்சயமாக கல்யாணம் நிறைவேறும். இதுதான் பரிகாரம். நன்றி, வணக்கம்.